அவங்கவுங்க குடும்பத்துல ஒருத்தர் தான் அவரு. எல்லாரும் அதாவது இறைவன் வந்து யாரு அப்படின்னா இறைவன் எல்லாத்துக்கும் பொதுவானவர் தானே, அது மாதிரிதான் இவரும்.
எல்லாத்துக்கும் பொதுவான தான் கேப்டன் அவர்கள்.
ஆமா,
ஆஹ் இன்னைக்கு எவ்வளோ பேர் இறந்துருக்காங்க. அவங்க சமாதி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆண்டவங்க, ரொம்ப நாட்டோட மாநிலத்தை வந்து ஆண்டவங்க.
அதாவது அத வந்து கட்சியில இருந்து அவரு நடி நடிப்பு கட்சியில இருந்து அவரு அதாவது ஒவ்வொருத்தருமே வந்து முதல்வரா இருந்து அப்புறமா அவங்களுக்கு அங்க இது வச்சு அந்த மாதிரி இது பண்றாங்க. ஆனா இவரு கட்சி ஆரம்பிச்சு ஒரு வாட்டி ஜெயிச்சிருக்காரு, அந்த மாதிரி இது பண்ணிருக்காரு. ஆனாலும் பத்து வருஷமா அரசியலையும் இல்ல, சினிமா சினிமா துறையிலயும் இல்ல. ஆனாலும் இவ்வளோ புகழ், இவ்வளோ கூட்டம், டெய்லி வராங்க, டெய்லி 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 வராங்க. எதுக்காக வராங்க? அவர் அவர் இவர் இருந்து வந்து அவர் இனிமேல் இப்ப அந்த இடத்துக்காவது, அந்த புனிதமான இடத்துக்காவது நம்ம போய் பார்க்க மாட்டோமா? அவர் ஆட்டோமேட்டிக்கா இங்க வந்தாலே வந்துருது கண்ணி தண்ணி.
அதாவது இறந்ததுக்கு அப்புறம் அவருடைய நினைவிடத்துக்கு வரதை வந்து இது புனிதமான இடம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவர் உயிரோடு இருக்கும்போது யாருமே வந்து அதை ஏ- ஏத்துக்கல, அவரை புரிஞ்சுக்கலையே.
அதாவது என்ன என்ன அவர் வந்து அவருக்கு உண்மையாவே சொல்லணும்னா நடிகர் சங்கம், நடிகர் சங்க தலைவரா இருந்திருக்காரு. ஆனா போலியா நடிக்க தெரியல, உண்மையா உண்மையா யதார்த்தமா இருந்திருக்கிறாரு. யதார்த்தமான வாழ்க்கையில இப்ப நான் ஏதாவது தப்பு பண்ணா, டேய் நார்மலா இப்ப த நான் ஏதாவது தப்பு பண்ணா தள்ளி போமா, வீட்டுல ஒரு குடும்பத்துல ஒரு மிரட்ட மாட்டாங்களா? நான் அதாவது தெற்கு சைட்ல உள்ள அது தொனி, அது ஆஹ் அந்த ஒரு மனசுக்குள்ள வச்சுக்காம வெளிப்படையா பேசிடுவாங்க.
அதாவது எதுவாக இருந்தாலும் மனசுல வச்சுக்காம வெளிப்படையா பேசிடுவாங்க.
அந்த மாதிரிதான் பே பேசுவாரே தவிர அவர் வந்து ஒரு குழந்தை மாதிரிதான்,
ஆனா இன்னைக்கு வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷம் தாண்டி நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
மனசுல எதையும் வச்சுக்க
இது வரைக்கும் எந்த ஒரு தலைவருக்கும் இல்லாத ஒரு மரியாதை வந்து கேப்டன் அவர்களுக்கு இறந்ததுக்கு அப்புறம் கிடைச்சிருக்கு.
கண்டிப்பா இந்த அதாவது கேப்டனுக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து இந்த மரியாதை வந்து மனிதனா இல்ல, ம மனிதனையும் த மனிதனா பிறந்து பிறந்தாரு, புனிதனா வள்ளலா வாழ்ந்தாரு, புனிதனா மறைஞ்சு இறைவனா ஆயிட்டாரு ஆயிருக்காரு. அவ்வளவுதான். எல்லாரும் மனசுலயுமே வந்து இப்ப இறைவன் தான்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சில தலைவர்களுக்கு இந்த மரியாதை கிடைக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா கிடைக்காதுங்க. அதாவது அஹ் காசு கொடுத்து எத்தனை என்ன வேணாலும் சம்பாரிச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஆஹ் ஆத்மார்த்தமான அன்பை யாரையுமே யாராலையும் சம்பாதிக்க முடியாது. ஆஹ் அது வந்து அவங்க வந்து ஆத்மா ஒவ்வொரு ஒவ்வொருத்தருமே வந்து தன்னோட குடும்பத்துல ஒருத்தர் அவரு இறந்த அன்னைக்கு எல்லாருமே அவங்கவுங்க குடும்பத்துல ஒருத்தர் இறந்துட்டதா தான் இது நினைச்சாங்களே தவிர, அந்த ரெண்டு நாளும் ஓடிக்கிட்டு இருந்தது டிவி. எங்க வீட்ல எல்லாம் ஆஃப் பண்ணவே இல்லை. ஆஹ் அந்த மாதிரி எல்லார் வீட்லயும் அதை தவிர வேற வேற சேனல் யாரையுமே மாத்தவே இல்லை, மாத்திருக்கல. அவ்வளவு கூட்டம், எங்க இத்தனை ஜன ஒரு அரசியல் கட்சி தலைவரா இருந்து இருந்து அதாவது ஆம், அரசியல் ஒரு தலைவராவோ த முதல்வராவோ இல்லாம இவர் இவ- அது இவர் தான் முதல்வர்னு சொல்லணும்.
அதாவது தமிழகத்துல முதலமைச்சரா இருந்தா அஞ்சு வருஷம் தான். ஆனா இவர் மக்கள் மனசுல என்னைக்குமே நீங்காத ஒரு முதலமைச்சரா வாழ்ந்துட்டு இருக்காரு.
ஆனா நீங்காத இடம் படைச்சிருக்கிறாரு, அதுதான் பெரிய விஷயம். ஆஹ் அரசியல் கட்சி அரசியல் வாழ்க்கைன்றது வந்து அஹ், நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை. ஆனா ஆத்மார்த்தமா அது வந்து அந்த ஆத்மார்த்தமா அன்பு வந்து என்னைக்குமே அழியாது. அன்பு வந்து என்னைக்குமே ம- இவர் மேல வச்ச அன்பு வந்து ஆஹ் ஒவ்வொரு எல்லா கட்சிக்காரங்க நீங்க வந்து யாரை வேணாலும் கேட்டு பாருங்க. ஆஹ் அஹ் நான் நான் வந்து எந்த க- கட்சி இந்த அப்படிலாம் சொல்ல வரல. ஆனா வந்து நீங்க எ- ஒவ்வொருத்தர் ஆ?
கொஞ்சம் பின்னாடி போயிருங்க, கொஞ்சம் பின்னாடி போயிருங்க.
நீங்க எந்த கட்சியா எந்த கட்சின்னு கேட்டா எந்த எது- அவர் நீங்க அவ- அவர் என்ன கேக்குறாங்க, நீங்க அந்த கட்சியா அப்படின்னா அவர் கட்சி சார்ந்தவர் கிடையாது. அவர் வந்து ம- மனித நேயம், அவரோட மனித நேயம் தான் இவர். அவரோட அவர் ஒவ்வொருத்தருக்கும் ப- அந்த பசின்றது வ- பசியோட ஆஹ், தன்மை அவர் எதை உணர்ந்து நம்ம உணர்ந்தோமோ அதை தான் நம்ம இது இது யாரும் நம்ம நம்ம அனுபவிச்சதை அனுபவிக்க கூடாது. அவங்க அப்பா ரைஸ் மில் வச்சிருந்ததுனால அந்த ம், வந்தது அந்த மாதிரி அந்த பழக்கம் வந்ததா என்னன்னு தெரியல. அவர் பதினாறு வயசுல வந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. பட் வந்து இந்த மாதிரி ஒரு மனுஷனை இனிமேல் நம்ம பார்க்கவே முடியாது அப்படிதான் சொல்லலாம்.
அதாவது
வள்ளலார் எப்படி ஆஹ் ப பசிக்க ப பசித்தவங்களுக்கெல்லாம் இறைவன், அதாவது இறைவன் ஒருவன் தான் எல்லாத்துக்குமே சாப்பாடு போட முடியும். அதான் யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை, யாவருக்குமாம் பசுவுக்கு ஒரு வாயிரைன்னு சொல்லி சொல்ற மாதிரி, அது மாதிரி எல்லாத்துக்குமே யாவருக்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடின்னு சொல்லுவாங்க. அவர் எல்லா எத்தனை பேர்த்துக்கு வ- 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 பசி ஆற வச்சிருக்கிறாரு தெரியாது. யா- அத்தனை பேரும் சொல்றாங்க, வந்தவங்கெல்லாம் அவரு எனக்கு அஹ், ச- பசின்னு போனா சாப்பாடு போடுவாங்க. அப்ப இந்த வ- நம்ம அம்மா வீட்டுக்கு போனா சாப்பாடு கிடைக்கும்னு சொல்லுவோம், அம்மாட்ட போனா சாப்பாடு கிடைக்கும். அவர் ஒரு தாயா இருந்திருக்காரு, தகப்பனா இருந்திருக்காரு, சகோதரனா இருந்திருக்கிறாரு. இது எல்லாமே வந்து அஹ், அதையும் மீறி நிறைய பேத்துக்கு அப்பவே கடவுளா நினைச்சு வா வச்சுட்டு இது பண்ணியிருக்காங்க. இப்பதான் எல்லாத்துக்கும் வெளி உலகத்துக்கு தெரிய வந்திருக்கு.
இப்போ கேப்டன் மூலியமா நிறைய பேர் பலன் அடைஞ்சிருக்காங்க. திருமண உதவித்தொகை, கல்வி உதவித்தொகை இன்னும் நிறைய பண்ணியிருக்காப்புல. அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது அவர் மூலியமா உதவிகள் கிடைச்சிருக்கா?
ஐயா அதுதான் சொல்றேனே, அவரோட கிடைச்சிருக்குன்னா என்ன சொல்றது, அ- அவரு எனக்கு எந்த இதுவும் செய்யல. ஆனாலும் அவரோட நல்ல பழக்க வழக்கங்களை இது இதை பார்த்து நான் கத்துக்கிட்டேன். இதை இதை பார்த்து இப்படிதான் இருக்கணும், அவரோட அவர் மனிதனா வ- இவர் இப்படி எடுத்துக்காட்ட ஒரு நல்ல எக்ஸாம்பிள் இல்லையா? தகப்பன் வந்து நல்ல ரோல் மாடலா இருப்பாரு. ஆஹ் ஒரு அண்ணனும் அப்படிதான் நம்மளுக்கு வழிகாட்டியா இருப்பாரு. அது மாதிரிதான் எங்க வீட்டுல ஒருத்தர் எ- எங்களை வழி நடத்துறவரை, அவ்வளவுதான்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய பல நடிகர்கள்ல கேப்டனை தவிர நீங்க யாரை உதாரணம் காட்டுங்க இவரை மாதிரி வாழணும்னு சொல்லிட்டு? கேப்டனை தவிர,
அஹ் எனக்கு தோணலை, யாரையுமே தோணலை.
அதாவது இன்னைக்கு இருக்க நடிகர்ல யாருமே வந்து பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி வாழணும்னு சொல்லி கொடுக்குற அளவுக்கு யாருமே இல்லை.
ஆமா கண்டிப்பா.
சரி, எல்லாம் பணத்துக்காக தான் நடிக்கிறாங்க.
பணத்துக்காக தான் சார். பணத்துக்காக எவ்வளவு பேர் சார் பணம் வச்சிருக்கிறவங்க எல்லாம் கொடுத்துட முடியுமாங்க சார்? பணம் வச்சு அவர் வந்து பணம் இல்லாதப்பவே நடிக்க நடிப்பு துறைக்கு வராதப்பவே அவர் வந்து கொடுத்துருக்காரு. நடிப்பு துறைக்கு அவர் ந- நடிக்கவே வராதப்ப வந்து கொடுத்துருக்கிறாரு. கொடுக்கணுன்றது வந்து இந்த துறைக்கு வந்து தான் கொடுக்கணும், காசு இருந்தாதான் கொடுக்கணும் இல்ல, அதுக்கு முன்னாடியே அவர் கொடுத்துருக்காரு இல்லையா? ஆஹ் அப்போ வந்து இப்ப நடிப்பு துறையில உள்ளவங்க கோடி கோடியா வச்சிருக்காங்க, எவ்வளவோ இடிச்சாங்க, இதெல்லாம் இது பண்ண அதெல்லாம் பத்தி எவ்வளவோ ஆஹ் கவலைப்படாம தானே அவர் இருந்தாரு. அவர் மனசுல அவ்வளோ ஆயிரத்தெட்டு கஷ்டம் இருந்தாலும் அதை வெளிப்படுத்திக்கல. இதெல்லாம் இதுவும் கடந்து போகும், நம்ம செய்யறதை செஞ்சுட்டு போவோம், நம்மளால முடிஞ்சதை செய்வோம் அப்படின்னு தானே செஞ்சாரு.
அதாவது இன்னைக்கு ஒரு நிறைய பேர் நல்லது செஞ்சிருக்காரு, யாருக்குமே தீமை செய்யல, நிறைய பேர் வாழ வச்சிருக்காரு.
கண்டிப்பா
அவருடைய உதவியில வாழ்ந்தவங்க கூட அவருடைய இறப்புக்கு ஒரு சிலர் வரல. இது ரொம்ப வருத்தமா இருக்கு. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார். விரோதியா இருந்தாலும் சொல்லுவாங்க, எங்க பாட்டி வந்து சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, ஆஹ் கல்யாணத்துக்கு கல்யாண காட்சிக்கு போகலான்னாலும் அவங்க கல்யாணத்தை அப்புறம் பாத்துக்கலாமா, பொண்ணு மாப்பிள்ளைய அப்புறம் போய் பாத்துக்கலாம், விரோதியா இருந்தாலும் அவங்க முகத்தை போய் கடைசியா பாத்தணும்னு சொல்லிட்டு. அவர் விரோதியா இல்ல, கடவுளை மனுஷனா, ஒரு நல்ல மனுஷனை வந்து பாக்கலன்னா அப்புறம் என்ன சார் மனுஷன்?
அதான்
அந்த ஒரு இதுக்காக அதாவது நன்றி மறப்பது நன்றென்று அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. செய் நன்றி, அந்த நன்றியை மறந்தவங்க நன்றியை நன்றியை மறந்தாங்களும் சரி வரலனாலும் சரி, இந்த இடத்துக்கு இந்த இடத்த இந்த இடத்துக்கு வர்றதுக்கு எல்லாரும் புண்ணியம் பண்ணியிருந்தாதான் சார் வர முடியும். அவ்வளவுதான் சொல்லுவேன்.
அப்ப வராதவங்க பாவம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்றீங்க.
அப்படி நீங்க எப்படி வேணாலும் நினைச்சுக்கலாங்க சார்.
இல்ல சொல்லிடுங்க, பரவாயில்ல.
ஆனா நிஜமாவே வந்து
இந்த இடத்துக்கு இந்த இடத்துல பாதம் படணும்னா புண்ணியம் பண்ணிருக்கணும். அந்த இடத்துக்கு வராதவங்க பாவம் பண்ணியிருக்காங்க.
புண்ணிய ஆத்மாக்கள் மட்டும் தான் சார் இந்த இடத்துக்கு வர முடியும்.
தேங்க்யூமா. எந்த ஊர்ல இருந்து வரீங்க நீங்க?
இடத்துக்கு வரணும்னா இன்னமும் நல்லா பாக்கியசாலி ஆவாங்க.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க நீங்க?
ஆஹ் எங்க ஊரு சொந்த ஊர் திண்டுக்கல், நான் இங்க சென்னையில தான் இருக்கேங்க சார்.
Thank you.